இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் திடீரென செயலிழந்த வங்கிகள், வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தில் தீவிரமாக பரவி வரும் சளி காய்ச்சல், நிரம்பி வழியும் வைத்தியசாலைகள். சுவிஸ் விமான பணியாளரின் மரணத்திற்கான காரணம் வெளியானது. சுவிஸ் மக்கள் பற்றி வெளியான அதிர்ச்சி தகவல் வியப்பில் ஆழ்த்திய ஆய்வு. குப்பைகளை முறையற்ற விதத்தில் வீசுபவர்கள் மீது விண்டத்தூர் நகரம் நடவடிக்கை. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தொடர்வென விரிவான செய்திகள். சுவிஸ் சர்வதேச விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று அண்மையில் அவசரமாக தரை இறக்கப்பட்ட போது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர் ஒருவர் உயிரிழந்தார். விமானத்திற்குள் புகை பரவியதாகவும் இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகளும் விமான பணியாளர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த விமான பணியாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விமான பணியாளரின் மரணம் எதனால் ஏற்பட்டது என்பது பற்றிய விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டன. மூளையில் ஏற்பட்ட சேதமே இந்த மரணத்திற்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக புகை மண்டலம் காரணமாக குறித்த நபருக்கு போதிய அளவு ஆக்சிஜன் கிடைக்கப்பெறவில்லை எனவும் போதிய அளவு ஆக்சிஜன் மூளைக்கு செல்லவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் குறித்த 23 வயதான விமான பணியாளர் உயிரிழந்துள்ளார். என்ன காரணத்தினால் குறித்த விமான பணியாளர் உயிரிழந்தார் என்பது குறித்து நடத்தப்பட்ட விசாரணைகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. கடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி ஆஸ்திரியாவின் கிராஸ் பகுதியில் வைத்து விமானத்தில் திடீரென ஏற்பட்ட புகை மூட்டத்தினால் விமானம் தரையிறக்கப்பட்டது. இவ்வாறு தரையிறக்கப்படும் போது விமானம் விபத்துக்குள்ளானது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மக்கள் நட்பு ரீதியானவர்கள் அல்ல என அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து சிறந்த சுற்றுலா நாடுகளில் ஒன்றாக கருதப்படும் நிலையில் நாட்டு மக்கள் நட்பு ரீதியானவர்கள் அல்ல என கூறப்படுகிறது. நட்பு ரீதியான நாடுகளின் வரிசையில் சுவிட்சர்லாந்து 46வது இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது மொத்தமாக 53 நாடுகளின் வரிசையில் 46ஆம் இடத்தை, அதாவது கடை நிலையை வகிக்கிறது. சுவிட்சர்லாந்து மக்கள் மத்தியில் விருந்தோம்பல் பண்பு மிகவும் குறைவாகவே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு பிரஜைகளோடு நட்புறவாக பழகுவதில் சுவிட்சர்லாந்தை விடவும் ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா போன்ற நாடுகள் மோசமானவை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த பட்டியலில் நட்பு ரீதியான மக்களை கொண்ட நாடுகளின் வரிசையில் கோஸ்டாரிக்கா முதலிடத்தையும், இந்தோனேஷியா இரண்டாம் இடத்தையும், பிலிப்பைன்ஸ் மூன்றாம் இடத்தையும் வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் தீவிரவாத நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பயங்கரவாத செயல்கள் தொடர்பான குற்றவியல் நடவடிக்கைகள் 2024ஆம் ஆண்டில் வரலாறு காணாத அடிப்படையில் அதிகரித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சட்டமா அதிபர் ஸ்டீபன் பிளாட்ல இந்த விடயத்தை ஊடகங்களிடம் தெரிவித்தார். தற்போது சுவிட்சர்லாந்தில் சுமார் 120 பயங்கரவாத செயற்பாடுகள் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் இது 2022 கையாளப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகம் எனவும் சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்தில் பயங்கரவாத நடவடிக்கைகள் அதிகரிப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் எனவும் எதிர்காலம் பிரகாசமானதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்தில் தாக்குதல்கள் எதுவும் செய்யப்படவில்லை. மேலும் சுவிஸ் அதிகாரிகளால் கையாளப்படும் தற்போதைய வழக்குகள் முக்கியமாக இணையத்தில் பயங்கரவாத பிரசாரம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கு பணம் செலுத்துதல் போன்ற விடயங்களை மேலும் சுவிஸ் அதிகாரிகளால் கையாளப்படும் தற்போதைய வழக்குகள் மேலும் சுவிஸ் அதிகாரிகளினால் கையாளப்படும் தற்போதைய வழக்குகள் முக்கியமாக இணையத்தில் பயங்கரவாத பிரசாரம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கு பணம் செலுத்துதல் போன்ற விடயங்களை உள்ளடக்கிய வழக்குகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் சுவிட்சர்லாந்தில் திட்டமிடப்பட்டிருந்த சில தாக்குதல்கள் அதிகாரிகளின் நடவடிக்கைகளின் மூலம் முறியடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் எவ்வாறான தாக்குதல்கள் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. சமீப வாரங்களாக சுவிட்சர்லாந்து முழுவதும் காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் சளி காய்ச்சல் நோய் பரவுகை அதிகரித்துள்ளது. வேகமாக இந்த நோய் பரவி வருவதாகவே கூறப்படுகிறது. கடந்த சில வாரங்களாக சளி காய்ச்சல் நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் வீடுகளில் இருப்பதாகவும் சளி காய்ச்சல் வைரஸ் தொற்றுகளினால் இவ்வாறு நோய்வாய்ப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சளி காய்ச்சல் நோய் பரவுகை உச்சத்தை அடையவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வீடுகள், பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலகங்கள் போன்ற அநேக இடங்களில் மக்கள் சளி தொல்லையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் சளி காய்ச்சல் நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என கூறப்படுகிறது. கடந்த 3 வாரங்களாகவே சளி காய்ச்சல் நோயாளர் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகியுள்ளது என மத்திய பொது சுகாதார அலுவலகம் கூறுகிறது. இந்த மாத இறுதியில் சளி காய்ச்சல் நோயாளர்கள் எண்ணிக்கை உச்சத்தை தொடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இது பருவ காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தொற்று எனவும் கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 1584. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. சூரிச்சில் உள்ள விண்டத்தூர் நகரம் சமீபத்திய ஆண்டுகளில் பல்வேறு பிரசாரங்கள் மூலம் முறையான கழிவுகளை அகற்றுவது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. அக்டோபரில் முந்தைய முயற்சிகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாததால் வலுவான நடவடிக்கை எடுக்க நகரம் முடிவு செய்தது. விண்டத்தூர் நகரம் வீட்டுக் கழிவுகள் தனிப்பட்ட விடயம் என்ற பிரசாரத்தை தொடங்கினார். விண்டத்தூர் நகரமானது வீட்டுக் கழிவுகள் தனிப்பட்ட விடயம் என்ற பிரசாரத்தை தொடங்கியது. இந்த பிரசாரம் குப்பை தொட்டிகளை சுற்றியுள்ள தூய்மையில் சில முன்னேற்றங்களை கொண்டு வந்தது. ஆனால் நகரத்தின் தூய்மை பணிக்குழுவை சேர்ந்த சைமன் அமன் அது இன்னும் போதுமானதாக இல்லை என்று கூறுகிறார்.
சட்டவிரோத குப்பை கொட்டுவதை தடுக்க பஸ் நிறுத்தங்கள் மற்றும் பூங்காக்களில் சுற்றுச்சூழல் போலீசார் ரோந்து பணி அதிகரிக்க வேண்டும் என SRF Aman விளக்கினார். குப்பை தொட்டிகளில் வீசப்படுவதை ரோந்து பணியாளர்கள் கண்காணிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். புதிய விதிகளின்படி யாரேனும் தங்கள் கழிவுகளை முறையற்ற முறையில் அகற்றினால் அபராதம் விதிக்கப்படும். இந்த நடவடிக்கை மக்களின் நடத்தையை மாற்றும், அத்துடன் விண்டத்தூரின் ஒட்டுமொத்த தூய்மையை மேம்படுத்தும் என்று நகரம் நம்புகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5, 2025 அன்று இரவு திருடர்கள் ஷப்ஹவுசனின் ஹெர்ஃப்லிங் கர்டால் பகுதியில் உள்ள ஒரு பானம் சப்ளை செய்யும் ஒரு கட்டிடத்துக்குள் நுழைந்து பீர் மற்றும் பிற மதுபானங்களை திருடி சென்றனர். நள்ளிரவு முதல் காலை 6 மணிக்குள் திருடர்கள் கட்டிடத்தின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்தனர். அவர்கள் பல பீர் கொள்கலன்கள், CO2 பாட்டில்கள் மற்றும் பிற மதுபானங்களின் பெட்டிகளை எடுத்து சென்றனர். திருடப்பட்ட பொருட்களை எடுத்து செல்ல திருடர்கள் அதே கட்டிடத்துக்கு அருகிலுள்ள வணிகத்திலிருந்து திருடிய டெலிவரி வேனை பயன்படுத்தினர். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான எதையும் பார்த்தாலோ அல்லது திருடர்களை பற்றிய தகவல் தெரிந்தவர்களிடமிருந்தும் ஷப்ஹவுசன் காவல்துறை எண்ணில் அழைக்கும்படியும் கேட்டுக் கொண்டுள்ளனர். திங்களன்று மெக்ரோஸ் வங்கி பல சேவைகளை பாதிக்கும் குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப சிக்கல்களை எதிர்கொண்டது. இணையதளத்தில் மின் வங்கி சேவையில் சிக்கல்கள், நீண்ட நேர செயலிழப்புகள் என வாடிக்கையாளர்கள் புகார் அளித்தனர். ATMகள் மற்றும் தொலைபேசி சேவைகளும் பாதிக்கப்பட்டன. இதனால் மக்கள் தங்கள் கணக்குகளை அணுகவோ அல்லது வங்கியை தொடர்பு கொள்ளவோ சிரமப்பட்டனர். இந்த பிரச்சனைகளுக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. சுவாரஸ்யமாக இத்தகைய சவால்களை எதிர்கொள்ளும் நிதி நிறுவனம் மிக்ரோஸ் வங்கி மாத்திரமல்ல. கடந்த வியாழன் அன்று ரேடிகண்ட் மற்றும் வேலியன்ட் வங்கிகள் இதேபோன்ற சிக்கல்களை எதிர்கொண்டன. அதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சுர்சே கண்டோனல் பேங்க் இவ்வாறான தொழில்நுட்ப பிரச்சினை எதிர்கொண்டது. இந்த இடையூறுகள் சமீபத்திய நாட்களில் பல வங்கிகளை பாதிக்கும் ஒரு பரந்த சிக்கலை எடுத்து காட்டுகிறது. பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 62 வயதான ஒருவர் வியாழன் மாலை பியூரன் ஆண்டர் ஆரேயில் உள்ள ஒரு மதுக்கடையில் இருந்தார். இறப்புக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். இந்த சம்பவம் இரவு 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அந்த நபர் குரூஸ் கேசையில் உள்ள பாரில் மற்றவர்களிடம் ஆக்ரோஷமாக இருந்ததாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு பணியாளர்கள் அவரை வெளியேற சொன்னார்கள். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். பின்னர் பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தி அவரை தரையில் கீழே தள்ளினர். கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு அந்த நபர் சுய நினைவை இழந்தார். அவசர சேவைகள் வரும் வரை முதலில் பதிலளித்தவர்கள் அவருக்கு உதவ முயன்றனர். ஆனால் அவர்களின் முயற்சிகள் இருந்த போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே இருந்தார். இது குறித்து அரசு வக்கீல் அலுவலகம் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். என்ன நடந்தது என்பதற்கான சாத்தியமான அனைத்து காரணங்களையும் அவர்கள் ஆராய்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.